ஹலோ காய்ஸ், இன்றைக்கி ஒரு சம்பவமாக இருக்கும். ஆரம்பத்தில் ஒரு இடத்துல யூஎம்பி அப்படின்னு போட்டு ஒருத்தன் பேர் போட்டுருந்துச்சுல, அவன் தான் இன்றைக்கி நம்மளோட சம்பவமே. எங்கே அவன்? டே என்னடா அவனுக்கு? இவனா அந்த யூஎம்பி சம்பவம்? ஒரு நிமிஷம் இருங்க, யார் அந்த யூஎம்பி சம்பவம்? இவனா? யா ஒன் இருங்க, எங்க நான் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டேன். ஒன்றாம் நம்பர் தான் இந்த யூஎம்பி சம்பவம். இந்த யூஎம்பி என்னடா உனக்கு? எங்கடா இருக்க? இருங்க, நம்ம இங்கே வந்து இதை எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்புறம் நம்ம இங்கே ஒளிஞ்சுக்கலாம்.
சி நாய் மாதிரி கத்தாத.
ஏன்டா இப்போ உனக்கு? நீலாம் எதுக்குடா வார தம்பி? டூ அங்கேருந்து இங்கே பூந்து வர, போடா போடா. ஐயோ ஓடி ஓரியன் வந்துட்டு போதுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்களா, ஓரியன் கரெக்டாக ஏறிச்சு, தொட்றான் போயிடுச்சு. டே அந்த ரிவே பண்ணுங்கடா. டா
கைஸ் யாரும் நம்பாதீங்க,
டேய், நீ இவன் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் வேணால் பின்னாடி போய் பாருங்கள். அப் ஒரு வேளை ஓரியன் ஏறி வ போயிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணும்.
அவன் ஓரியனை தொட்டிருக்கவே மாட்டான் பாருங்க.
நான் தொட்டேன், ஓரியன் கரெக்டாக ஏறிட்டு போயிடுச்சு. ஒரு வேளை ஏறி ஏறி இருந்துச்சதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே பைசன்டா. டேய் என்னடா உனக்கு?
கைஸ் பைசனை வச்சுட்டு அடி வாங்கிட்டு வருவான் பாருங்க.
காய்ஸ், நான் இந்த ரவுண்டு சாக மாட்டேன், பார்க்கலாம்.
ஏன்னா விளாடுறவனுக்கு வாய்ஸ் பேசும்போது தெரியாத சாவனா சாவ மாட்டான் நானே.
காய்ஸ், நான் இந்த மேட்ச் முடிச்சு ஒரு ரெண்டு மேட்ச் போட்டேன். அதனால் இது என்ன மேட்ச்னு எனக்கு தெரில. நான் செத்தனா இல்லைனான்னு கூட எனக்கு தெரில.
கைஸ் பொய் உங்களெல்லாம் ஏமாத்துறான், சப்ஸ்கிரைபரை ஏமாத்தாதரா அறிவு கட்டவனே.
ஐயோ ஓகே, எல்லாம் என்னை மன்னிச்சிடுங்க. ஒரு வேளை நான் செத்துட்டேன்னா இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் போடணும், சாகலைன்னா போட வேணாம். இக்கி கி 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 கி
கைஸ் இவன் ஏமாத்துறான், நீங்கள் யாருமே இந்த வீடியோ பார்க்க மட்டும் செய்யுங்க, லைக் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
நீ வாயை மூடிட்டு போடா.
ஏன்னா இவன் ஏமாத்துறான் உங்களை.
காய்ஸ், நான் செத்துட்டேன்னா லைக் போடுங்க, இல்லைன்னா போட வேணாம். அதுதான் உறுதி. பக்கத்தில் இருக்க பண்ணி சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க.
ஏன்னா இவனுக்கு ஏன்னா இவனுக்கு தெரியும்
சாவிடா. கைஸ், நான் செத்துட்டேன், எதாவது லைக் போடுங்க. ஓகேவா? லைக் போடுங்க, லைக் போடுங்க. அட்ரா அட்ரா போடு தம்பி, நீங்களும் போங்க போங்க போங்க. அங்கே ரெண்டாம் நம்பர் நாக்கு. ஆ
இவன் செத்துருவான் பாருங்க. ஏன்னா இவன் வாயை வச்சிட்டான், அவன் வாய் வரணும் வாயாது
ஒருவேளை இவன் செத்துட்டானா இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் போடணும், சாகலைன்னா போட வேணாம்.
செத்துருவான்.
இக்கி கி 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 கி.
கைஸ் இதை பார்த்தா தெரில, இவனுங்கெல்லாம் பாட்டு இவனுக்கு வந்திருக்குது. ஏன்னா இதெல்லாம் ஆட்டோ பிளேயர்ஸு, ஒன் we டூலாம் ஆட தெரியாது இவனுங்களுக்கு.
ஐயே டே வாய மூடுறா. நீ என்ன வேணால் சொல்லிக்கோ, ஆனால் அந்த உண்மையை மட்டும் சொல்லாத.
இவங்கெல்லாம் ஆட்டோ பிளேயர்ஸ் எல்லாம் ஹிந்திக்காரனுங்க.
காய்ஸ், அப்படிலாம் கிடையாது.
கைஸ் my அடுத்த அடுத்த டைம் விளையாடும் போது மைக் ஆன் பண்ண சொல்லுங்கள். நானும் உள்ளே இருக்க மாட்டேன், என் ஃப்ரெண்டையும் இருக்க விட மாட்டேன்.
பார்க்கலாம். எங்க எங்கே அந்த நாய்? ஏதோ எங்கடா?
எங்க டெசர்ட்டுக்குள்ளே அடி வாங்கியிருக்கானுங்க. ஒன்டா பொன்டா பாச்சானுங்க பாவம்.
டாய், உனக்கு எங்களை பற்றி என்னடா தெரியும்?
ஏ ஒன்டா படிக்க தெரியாதவனும் வாய் பேசக்கூடாது.
ஐயோ, அதை வர இழுக்கிறானே. டே, இந்த இந்த மேட்ச் மட்டும் நாங்கள் பூய் அடிச்சிட்டோன்னா டெசர்டிக்கலே நீ இன்னும் யூஸ் பண்ணக்கூடாதுடா.
ஏ எவன் ஏ எவனாவது போய் அடித்த வீடியோ போடு, எவனா டிஃபிட்டான வீடியோ போடுவானாடா? எல்லாம் போய் அடிச்சதான்றா போடுவானுங்க.
யார் சொன்னா? நான் டிஃப்ரெண்ட் போட்டிருக்கேனேடா.
ஏன்னா நீ ஒரு பைத்தியக்காரன்டா.
நீ தான்டா. எங்க நூறு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறேன். நான் ஒரு நூபு.
ஏங்க அந்த ஒன் டே யூஸ் பண்ணுறதுக்குன்னு எமௌண்ட் இருக்கே, அதை எடுத்துகிட்டு போய் மேட்ச்சில் சீனை போட்டுட்டு இருந்தான்.
ஐயோ அடே,
சீனை போட்டு அடிக்க தெரியாமல் அடி வாங்கினனால அப்படியே ஓடியான்ட்டான்.
ஐயா
அடிக்க தெரியாமல் அடி வாங்கினனால அவன் வந்து டென்ஷன் ஆகிட்டானாமா, அதனால் வாய்ஸ் பேச வந்துட்டானாமா.
ஐயா காய்ஸ், இவன் சொல் என்னடா செத்ததுக்கப்புறம் க்ளூ வருது. பரவாயில்ல. ஐயையோ அடிச்சிட்ருக்கேன். இப்போ எதுக்கு கத்துனா என்ன ஒருத்தன் அடிக்கிறான். போ, நல்ல வழங்க. கோல்டன் யூஸ் பண்ணுறதுக்கு யூ என் எங்கே யூஸ் பண்ணணுமோ அங்கே யூஸ் பண்ணல, இங்கே வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கேன். எங்க என் மூளையை மட்டும் பாருங்கள், கரெக்டாக இங்கேருந்து ஒரு மெடிக்கெட் போடணும். செம்ம.
பிரிச்சு குடிச்சாச்சு போல.
எனக்கு தான் தெரியுமே இதுதான் நடக்கும்னு.
நல்ல படிப்பேன் நல்ல.
சரி வாங்க போகலாம். எங்க இந்த ரவுண்டு மட்டும் நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னா இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க, ஜெயிக்கலைன்னா போட வேணாம். அப்புறம் இந்த மேட்ச் பூயா அடிச்சோன்னா லைக் போடுங்க, அடிக்கலைன்னா போட வேணாம். இதுதான் இன்றைக்கி ரூல்ஸு. எல்லோரும் கன்ஃபார்ம் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் லைக் மட்டும் போடுங்க. நீங்கள் நான் உங்களை கட்டாயப்படுத்தலை, லைக் போடுங்கண்ணா. ரொம்ப கட்டாயப்படுத்தலை, லைக் போடுங்க. எங்கே கிளாப் எமௌண்ட்டு? எங்க என்ன அமௌண்ட் பார்த்தீங்களா? கோல்டு ராயலில் வந்துச்சு. நானும் இந்த அமௌண்ட் சீக்கிரம் எடுத்துடுவேன். அது அந்த அமௌண்ட் எடுக்கும் போது கன்ஃபார்ம் வீடியோ போடுவேன். யாரும் அந்த வீடியோ வேணுன்னா என் சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஏ அப்படி எத்தனை ஸ்பின்ரா அந்த கோல்டு ராயலில் போட்டு வச்சுக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சுமார் ஒரு எண்பத்தேழு ஸ்பின் தான். இன்னும் ஒரு எண்பத்தேழா? எண்பத்தேழுக்கும் நூறுக்கும் எத்தனை? இங்கே கணக்கு போட்டு ஏன்னா நான் கணக்கு போட்டேன். பதிமூணு ஸ்பின்னு போட்டால் போதும், அவன் போட்ட அமௌண்ட் எனக்கு கிடச்சிரும். கிளாப் அமௌண்ட்டாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. கிளாப்புக்கு அமௌண்ட்டுக்கு அப்புறம் ஒரு அமௌண்ட் போட்டானே கோல்டு ராயலில் வந்து இப்போ கூட இருக்கே அந்த அமௌண்ட் தான். ஏங்க நான் செம்ம கடுப்பாயிடுவேன். அந்த வணக்க அமௌண்ட் கொடுத்தானுங்கன்னா கெரி நான் விட மாட்டேன். ஒருவேளை அக்கா கொடுத்தானுங்கன்னா இந்த கேமே டெலீட் பண்ணிவிடுவேன். அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா செம்ம சந்தோஷம் எனக்கு. டர்க்கா. ஐயோ அந்த கில்லி என்னோடதாச்சே. ஐயோ அந்த கில்லே ஃபஸ்ட்டு எந்து இது ஒன்று வச்சுக்கிறேன். ஐயோ ஐயோ ஓரியோனு ஓரியோனு கர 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 பா, எப்படியோ கில்ல நான் எடுத்துட்டேன். ஓகே, உட்பிக்கர் வச்சுருக்காங்க இவன். இப்போ ஒரு மெடிக்கிற ஓட்டு தாம்சனுக்கு பதிலாக உட்பிக்கர் எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு நிமிஷம் அங்கே கிராஸாக இருந்துச்சா? தாம்சனு ரீலோட் பண்ணு போடு. ஏங்க அந்த இருக்கான் அவன். கர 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 போடு. ஏங்க நான் தாங்க நம்மளோட இந்தியா தாய்நாடு. ஐயோ எங்க கிராஸ் எக்ஸு அடி போடு. ஏங்க முன்னாடி யார் பேர் வருதுன்னு மட்டும் பாருங்க. ராஜாதி ராஜ நான் தான். ராஜா கையை வச்சா அது ராங்கா போனதில்லை. சும்மா ஒரு அஞ்சாறு மேட்ச் போட்டேங்க எம்பி எம்இபி ஆகணும்னு. ஏங்க இப்போ நம்ம எம்இபியில் தான் இருக்கோம். லாஸ்ட்டு ரவுண்டு எப்படியாவது அடிச்சிடணும். நான் அஞ்சு கிலோ எடுத்திருக்கேன், ஒருத்தன் நாலு கிலோ எடுத்து வச்சுருக்கான். நம்ம என்ன பண்ணணும், இந்த ரவுண்டில் எவனுக்குமே கில்லு கொடுக்கக்கூடாது.
சிவன் போய் இப்போ ஏன் சொல்கிறேன், வெறும் மூணு நாலு மேட்ச் தான் விளையாடி இருப்பான்.
உன்ட்ட யார் சொன்னது?
ஏய் பார்த்தேன், எனக்கு தெரியாதாடா.
அட பாவி, அட பாவி, நான் போக்குறோன்னு க்ளூ வால் போடுறாங்க இந்த நாய். இல்லை சுற்றி போய் சுளுக்கு எடுக்கிறேன். எங்க என் நேரம் ஒருத்தன் மாட்டிட்டான். ஓடு நல்லா தான் போய் யூஸ் ஆகுது. எங்க ரெண்டு பேர் ரெ ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு போடு போடு.
செத்துருவான் செத்துருவான்.
பார்த்தீங்களா நான் சாகலை. ஐயோ டக்குன்னு முடி போடு. எங்கே பார்த்தீங்களா ரெட்டு ரெட் ரெட்டு ஹெட்ஷாட்டு. பார்த்து நான் ஒரு உண்மையான ஒரு ஹெட்ஷாட் பிளேயர் தான், அது உங்களுக்கு தெரியாது. ஷார்ட்டில் ஈஸியாக ஹெட்ஷாட் அடிப்பேன், லாங்கு தான் கொஞ்சம் உழப்பும்.
என்ன பேட்டா?
நீ தான்டா பேட்டு. எங்க நான் இந்த மேட்சில் தான் ஹெட்டுக்கு தூக்கவே கற்றுக்கிட்டேன். இப்போ பாருங்கள் அடியை மட்டும் டாப். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.